மாநகர செயலாளர் மா நம்முடைய மதி மதியழகன் அவர்களோடு உரையாடி கொண்டிருந்த போது அவர் கூறினார்கள், அவருடைய மாவட்டத்தில் நம்முடைய தம்பி அன்பில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எந்த அளவுக்கு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்துள்ளார்கள், அதுவும் கலைஞர் நூற்றாண்டை நாங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக எங்களுடைய மாவட்ட செயலர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் அழகாக ஒவ்வொன்றாக கூறினார்கள். ஆகவே சிறப்பாக அந்த கலைஞர் நூற்றாண்டு விழா என்பதை கலைஞர் நூற்றாண்டு ஆண்டு முழுவதுமே மிக சிறப்பாக அது நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சி மட்டுமல்லாமல் நம்முடைய ஒவ்வொரு அணிகளுடைய முன்னேற்றம், அவருடைய ஈடுபாட்டை நாம் கொண்டு வர வேண்டும், அவர்களுக்கும் நாம் பயிற்சி அளிக்க வேண்டும் என்ற முறையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ளார்கள். ஆகவே அந்த மாதிரி நம்முடைய கழக தலைவர் தளபதியார் அவர்கள் உத்தரவுக்கு ஏற்ப அவருடைய எண்ணத்திற்கு ஏற்ப செயல்பட்டு வருபவர் தான் நம்முடைய தம்பி அவர்கள். மடை திறந்தார் போல மடமடவென்று பேசுவார்கள். அழகாக ஒப்பிடும் ஒப் ஒப் இலக்கணத்தோடு, அதாவது ஒப்பிடு கூறி பேசும்போது எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவருடைய உரையாடல் சட்டமன்றத்தில் இருக்கும். ஆகவே அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய தம்பி அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் வரீங்களாக்கான்னு சொல்லி சொன்னார். உடனே ஒத்துக்கொண்டோம். பின்பு தேதி மாற்றி வைக்கிறேன்னாரு. இருந்தாலும் வந்து கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி நான் கலந்து கொள்வேன் என்று அவருடைய கூறியவாறு இந்த நிகழ்ச்சி நான் கலந்து கொண்டுள்ளேன். மிக்க நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் ஒரு நிகழ்ச்சி நடத்துவது நிச்சயமாக நம்முடைய கட்சி மகளிர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். அது அவருடைய மென்மேல் அவருடைய திறமையை வெளிக்கொணர் ஒரு வாய்ப்பாக அமைய வேண்டும் என்ற முறையில் தான் இந்த பயிலரங்கத்தை அவர்கள் ஏற்படுத்தியுள்ளார்கள் என்பதை நாம் எல்லாம் அறிவோம். ஆகவே இந்த நிகழ்ச்சி நான் கலந்து கொள்வது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக மகளிர் மேம்பாடுனாலே அதில் வந்து நம்ம திராவிட இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் ஒதுக்கி வைக்க முடியாது. அதுக்கு வித்திட்டது நாம் என்றால் அதை யாரும் மறுக்க இயலாது. நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தான் பெண்களுக்கு வாக்குரிமையே வழங்கப்பட்டது. அது வரைக்கும் ஓட்டு போட உரிமை கிடையாதுன்னு யோசிச்சு பாருங்க. மக்கள் தொகையில் பாதி இருக்கிறோம், ஐம்பது சதவீதம் இருக்கிறாங்க பெண்கள். ஆனால் நமக்கு வாக்குரிமை கிடையாது. ஆண்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை. எண்ணி பார்த்தா எப்படி இருக்கு நமக்கு? ஆக இந்த அளவுக்கு மோசமாக பெண்களை நடத்தியிருக்காங்களேன்னு தோணும் இல்லையா? ஆக நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தான் நமக்கு வாக்குரிமையே கொடுத்தாங்க. அதுவும் தந்தை பெரியார் அவர்கள் மகளிர் மேம்பாடு, மகளிர் முன்னேற்றம், பெண் கல்வி, பெண்களுக்கான உரிமையை நிலைநாட்டணும் அப்படின்றதுல மிக ஒரு அடித்தளமிட்டவர்னா தந்தை பெரியார் தான். தந்தை பெரியார் சொன்னதெல்லாம் நடைமுறைப்படுத்தியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் சுயமரியாதை மாநாட்டில் தந்தை பெரியார் சொல்றார், பெண்களுக்கு தகப்பனாரி சொத்தில் உரிமை வேண்டும், சம பங்கு வேண்டும்னு அவர் அன்னைக்கு தீர்மானமாக அந்த மாநாட்டில் போடுறாங்க. ஆனால் அதை நடைமுறைப்படுத்தியது கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு அப்புறம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் முதலமைச்சர் ஆன உடனே சட்டம் கொண்டு வராரு, தகப்பனாரின் சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை உண்டு. இப்போ எல்லாரும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த எண்பத்தி ஒம்போதுக்கு முன்னால் என்ன நிலைமை இருந்தது நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் அவருக்கு ரெண்டு பெண் குழந்தை இருந்தால் அவர் சொத்தை அவர் பிள்ளைக்கு கொடுக்க முடியாது.
உனக்கு தான் வாரிசு கிடையாதுல்ல, சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்க எல்லாம் வந்துருவாங்க இல்லையா, அண்ணன் தம்பி பிள்ளைங்கெல்லாம் உனக்கு தான் வாரிசு கிடையாதுல்ல, நகை போட்டு கட்டி கொடுத்துருவோம், சொத்தெல்லாம் எங்களுக்கு தான். அதுக்கு அடிப்படி நடக்கும், சண்டை நடக்கும் பங்காளிய பிள்ளைகளோட, ஆண் பிள்ளைகளோட ச-, சண்டை நடக்கும். தாம் பிள்ளைக்கு அவர் கொடுக்க முடியாது. அப்போ அந்த அவல நிலை நம்ம எண்ணி பார்க்கணும். நம்ம எவ்வளோ சொத்து இருந்தாலும் தாம் பிள்ளைக்கு கொடுக்க முடியாது, பங்கு நம்ம அண்ணன் தம்பி பிள்ளைங்க தான் எடுத்துக்கிடுவாங்க. அந்த நிலை இன்னைக்கு மாறி இருக்கா இல்லையா? முழுமையாக மாறி இருக்கு. இன்னைக்கு ஒரு தகப்பனார் தாம் பெத்த பிள்ளைக்கு பெண் குழந்தையா இருந்தாலும் சொத்தை கொடுக்க முடியிற ஒரு நிலைமை மாறி இருக்கு. அது இப்போல்லாம் சொத்து விற்கும் போது அண்ணன் தம்பி மாதிரி நைஸாக அக்காவை, அக்கா ஒரு கையெழுத்து போடு, ஒரு லட்சம் தந்துடுறேன் உனக்கு செலவுக்குன்ட்டு அக்காவை மட்டும் கூட்டு போய் கையெழுத்து வாங்கிடுறாங்க. அப்புறம் வீட்டில் சண்டைக்காடாக இருக்கும், உன் தம்பி கேட்டும் கையெழுத்து போட்டு வந்துட்டியேடின்னு பாரு. உண்மைதானே, நடக்குதா இல்லையா? ஆனால் ஏதோ ஒரு சன்மானமாக கொடுக்காங்க, அந்த மரியாதையாக கையெழுத்து வாங்குற வரைக்கும் அக்காவுக்கு மரியாதை உண்டு. அதுலேயும் நிறைய பெண்கள் பாசத்துக்கு அடிமையாகி ஏமாந்து போயிடுறாங்க, அதுதான் உண்மை. ஆனால் அந்த நிலைமையை உருவாக்கியவர், கோரிக்கை வைத்தவர் தந்தை, அதை அறைகூவல் விடுத்தவர் பெரியார். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தவர் கலைஞர் அவர்கள். அதே தான் கலைஞர் தான் எண்பத்தி ஒம்போதில் முப்பது சதவீதம் வேலை வாய்ப்பு கொடுக்குறாரு. பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் வேணும், ஒரு ஏர்னிங் கெப்பாசிட்டி வேணும், சம்பாத்தியம் பண்ணணும், கையில் அவங்களுக்கு பணப்புழக்கம் இருக்கணும், அந்த பொருளாதாரம் பண பொருளாதாரம் வேணுன்றதுக்காக தான் வேலை வாய்ப்பு கொண்டு வர்றார். தேர்ட்டி பர்சன்டேஜ் பத்து டைப்பிஸ்ட் எடுக்கிறீங்களா, மூணு டைப்பிஸ்ட் கட்டாயம் பெண்கள் அப்படின்ற சட்டத்தை எப்போ கொண்டு வர்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது தொண்ணூறில் கொண்டு வர்றார். அப்போ தான் நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. வேலை வாய்ப்பு இருக்குன்னதும் எல்லாரும் நம்மளை படிக்க வைக்கிறாங்க. சரி நீயும் படிமா, நாளைக்கு என் பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைக்கும்ட்டு. அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பெரிய பிள்ளையானது வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு முறையே மாறிச்சு. அது வயசுக்கு வந்துட்டாலும் பெரிய பிள்ளை ஆகிட்டாலும் இனி படிக்கணும், பிள்ளைய கல்லூரி வரைக்கும் படிக்க வைக்கணும், அவளை ஒரு டீச்சர் ஆக்கணும், ஒரு நர்ஸ் ஆக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்ததே அதுக்கு பின்பு தான். அந்த எண்பத்தி ஒம்பது சட்டத்துக்கு பின்பு தான் நம்மளை படிக்க வச்சாங்க. அது திருமண உதவி கொண்டு வந்தார் கலைஞர். எதுக்கு கொண்டு வந்தாருன்னா பிள்ளைகளை படிக்க வைக்கணும் தான். நீ பத்து வரைக்கும் படிச்சு, மொதல் எட்டு வரைக்கும் சொன்னார். எட்டு வரைக்கும் படிச்சிருந்தா திருமண உதவி ஐயாயிரம்னு சொன்னார். அப்புறம் பத்து வரைக்கும் படித்தா திருமண உதவி பத்தாயிரம்னு உயர்த்தினார். அப்போ பிள்ளைகளை பத்து வரைக்கும் படிக்க வச்சாங்க. அப்புறம் பிள்ளைங்க பத்து வந்துட்டாலே நான் பன்னெண்டு படிக்கமா அதே ஸ்கூல்லன்னு கேட்டுரும். பன்னெண்டு முடிச்ச அப்புறம் இப்போ கல்லூரி படிக்குது நம்ம பிள்ளைங்க. இப்போ பெண் குழந்தைகள் கல்லூரி வரைக்கும் போகிறான்னா அதுக்கு வித்திட்டது கலைஞர். திருமண உதவி திட்டம் கொண்டு வந்தார், வேலை வாய்ப்பு கொண்டு வந்தார். அதே மாதிரி தொடக்க பள்ளிகள் எல்லாம் ஒன்று முதல் அஞ்சு வரை உள்ள பள்ளிகள் எல்லாம் பெண் ஆசிரியர் தான் நியமிக்கணும்னு சட்டம் போட்டிருந்தார். அப்படின்னா எல்லா எல்லாரும் உடனே பிள்ளைங்கள டீச்சர் படிக்க வச்சாங்க. என் பிள்ளைக்கு எப்படி வேலை கிடச்சிரும் வேலை இவ்வாறு நம்முடைய அந்த கல்வி முக்கியம், பெண்கள் படிக்கணும் படிக்கணும்னு வலியுறுத்தியவர் தந்தை பெரியார். ஆனால் அதை சட்டத்தின் மூலம் திட்டங்களின் மூலம் நடைமுறைப்படுத்தியவர் கலைஞர் அவர். இன்றைக்கி எல்லாரும் படிக்கிறோம் அப்படிதானே? இன்றைக்கி பத்து ஃபெயிலான பிள்ளைங்களை எடுக்க முடியாது. எல்லா பெண் குழந்தைகளும் பத்து ஒரு பாடம் ஃபெயிலான மறுபடியும் எழுதி பாஸ் ஆயிடுறாங்க. அதனால் பத்து ஃபெயிலுன்னு சொன்னாலே நம்ம பெண்கள் அந்த பட்டியலில் இருக்கிறது இல்லை, எங்கள் ஊர்லலாம் இல்லை.
ஸோ ஓஏ போஸ்ட்டுக்கு டென்த்து ஃபெயிலுன்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்து கிராமத்துலேருந்து தான் பிள்ளைங்க வந்து வருவாங்க. அந்த ஒரு நிலைமை மாறி இருக்கு. நம்ம அவ்வளோ பேர் இப்போ வந்து உயர்கல்வி படிக்கிறோம், கல்லூரி அதற்கு மேன்பு உயர்கல்வி படிக்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா அது கலைஞருடைய அந்த ஒரு திட்டத்தின் மூலம். அதே போல் பார்த்தீங்கன்னா மகளிர் போலீஸ் அறிமுகப்படுத்ததும் முத்தமிழறிஞர் கலைஞர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் போலீஸ் காவல்துறையிலையும் பெண்கள் அறிமுகம் செஞ்சது கலைஞர் அவர் தான் முதல் முதல் அறிமுகம் செய்கிறார். அதன் மூலம் இன்றைக்கி வந்து அவருடைய நூற்றாண்டை கொண்டாடும் போது அந்த பெண்கள்லாம் வந்து நாங்கள்லாம் அந்த வேலையில் ஜாயின் பண்ணி ஐம்பது வருஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி முதலமைச்சரை சந்தித்தாங்க. முதன் முதல்ல கலைஞரால் யாரை போஸ்டிங் போட்டாங்களோ அந்த பெண்கள்லாம் வந்து நாங்கள் பணியில் சேர்ந்து ஐம்பது வருஷம் ஆச்சுன்ட்டு நம்முடைய முதலமைச்சர் தளபதியாரை பார்த்து நன்றி சொன்னாங்க. ஆகவே பெண் காவலர்கள் உருவாக்கியதும் கலைஞர் அவர்கள் தான். இவ்வாறு அவருடைய திட்டங்கள் எல்லாமே பெண் சமுதாயம் முன்னேறக்கூடிய அளவில் தான் இருந்தது. அதான் அமைச்சர் பேசினா பாருங்க, சுய உதவிக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தொடங்கினார். இன்னைக்கு எப்படி அது வளர்ந்துருக்கு சுய உதவிக்குழு பாருங்க, எவ்வளோ ஒரு ஆலமரமாக வந்து விழுதுகள் தாங்கக்கூடிய அளவுக்கு சுயமுறை சுய உதவிக்குழுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்குது. பேங்க்காரன் தனியார் கொடுக்கானோ இல்லையோ, இல்லை ஒரு ஒரு ஆண்மகனுக்கு கடன் கொடுக்கானோ இல்லையோ, சுய உதவிக்குழுனா உடனே கடன் கொடுக்காங்க. கொடுக்குறாங்களா இல்லையா? அதன் மூலம் பார்த்தீங்கன்னா வெறுமனே பணம் பொருளாதார சுதந்திரம் மட்டும் வரல, பெண்கள் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு அணுகுறாங்க, ஒரு கலந்துரையாடல், ஒரு கருத்து பரிமாற்றம். என் பிள்ளைய என்ன படிக்க வைக்கிற, நீ என்ன பண்ண படிக்க வைக்கிற, ஓ உன் பிள்ளை ஒன்று வேலை கிடச்சிட்டா அப்போ நானும் அதே கோர்ஸ் படிக்க வைக்கிறேன், நீ என்ன பண்ணுற, இப்படி இருந்தால் அந்த மாதிரி பிரச்சனை டாக்டரை பார்க்கணும். ஸோ ஒரு கருத்து பரிமாற்றம் பெண்களிடையே இருக்குது. அதுக்கு முன்னாலாம் நம்ம வீட்டை விட்டு வெளியே விட மாட்டாங்க. இப்படியெல்லாம் வந்து உட்கார முடியுதா? உட்கார முடியாது, உட்கார முடியாது, வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த நிலைமையெல்லாம் மாறிடுச்சு இன்னைக்கு. காரணம் சுய உதவி குழுக்கள். நம்மளிடையே ஒரு கருத்து பரிமாற்றம் நம்ம நம்முடைய குடும்ப முன்னேற்றத்துக்கு ஒரு காரணமாக இருந்தது. இன்றைக்கி எங்கேனாலும் பொதுக்கூட்டனாலும் நம்மெல்லாம் வர்றோம், பெண்கள் வர்றாங்களா இல்லையா? அதே மாதிரி முந்தி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முன்னால் தார்ப்பா விரிச்சிருப்பாங்க, பின்னால் சேரில் ஆண்கள் உட்காந்துருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நான் சேர்மனாக இருக்கும்போது அப்படி தான் தொண்ணூற்றி ஆறில். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, நிலைமை மாறிடுச்சு. எல்லாம் நம்ம இப்போ சம உரிமைன்றதை இப்போ நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறது அதுதான், சம உரிமை, சம வாய்ப்பு, சமத்துவன்றதை நம்முடைய தளபதியார் சொல்கிறார். ஆகவே ஆணும் பெண்ணும் சமன்ற நிலைமைக்கு இன்றைக்கி வந்து முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் முத்தமிழ் கலைஞர் வழியில் நம்முடைய தளபதியார் நம்மளை வழிநடத்தி வருகிறார். ஆகவே இன்றைக்கி வந்து நம்ம முன்னேறி இருக்கிறோம்.